வணக்கம். Namathu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். இந்திய அரசு விமான தயாரிப்பு நிறுவனமான Hindustan Aeronautics Limited H A L கடைசி நான்கு தேஜஸ் எம் கே ஒன் இலகுரக போர் விமானங்களை மார்ச் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் இந்திய விமானப்படைக்கு வழங்கும் என்று உறுதியளித்துள்ளதாக விஷயத்தை அறிந்த அதிகாரிகள் தெரிவித்தனர். இரட்டை இருக்கைகள் கொண்ட இந்த ஜெட் விமானங்கள் பயிற்சி விமானங்களாக பயன்படுத்தப்பட உள்ளன. இவை இந்திய விமானப்படையின் பயிற்சி பங்கை நிரப்பி இரட்டிப்பாக்குகிறது. தேவைப்பட்டால் ஒரு தாக்குதல் விமானமாகவும் இவற்றை பயன்படுத்த முடியும். இந்த விமானங்கள் ஆரம்ப செயல்பாட்டு அனுமதி ஐஓசி மற்றும் மிகவும் மேம்பட்ட இறுதி செயல்பாட்டு அனுமதி எஃப்ஓசி கொடுக்கப்பட்டவுடன் ஒப்பந்தம் செய்யப்பட்ட நாற்பது எம் கே ஒன் விமானங்களுக்கான முன்பு கொடுக்கப்பட்ட ஆர்டரின் இறுதி பகுதியாகும். இதுவரை கொடுக்கப்படாமல் இருந்த இறுதி நான்கு பயிற்சி விமானங்களை விரைவில் வழங்குவது எச் ஏ எல்லின் முன்னுரிமை என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். தேஜஸ் எம் கே ஒன் திட்டம் மந்தமான வேகத்தில் நகர்ந்தது என்பதில் எந்த ஒரு ரகசியமும் கிடையாது. விமானத்திற்கான ஐஓசி கிடைத்த உடனே செய்யப்பட்ட ஒப்பந்தம் இரண்டாயிரத்தி ஆறில் கையொப்பமிடப்பட்டது. அதன்படி அனைத்து விமானங்களும் இரண்டாயிரத்தி பதினொன்றுக்குள் கொடுத்து முடிக்கப்பட வேண்டும். மேலும் இருபது விமானங்களுக்கான ஒப்பந்தம் ஒன்று இரண்டாயிரத்தி பத்தில் கையெழுத்தானது. அதன்படி அனைத்து விமானங்களும் இரண்டாயிரத்தி பதினாறுக்குள் கொடுத்து முடிக்கப்பட வேண்டும். அந்த காலக்கெடுகள் தான் இழுத்து இழுத்து இன்னமும் நான்கு விமானங்கள் கொடுக்கப்பட வேண்டும் என்ற அளவில் வந்து நிற்கிறது. அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் H A L Tejas M K ஒன்னின் முதல் பயிற்சியாளர் பதிப்பை பெங்களூருவில் உள்ள ஐஏஎஃப் தலைமை air chief marshal we are சௌதாரியிடம் ஒப்படைத்தது. மேலும் மூன்று பயிற்சி விமானங்கள் இதுவரை விமானப்படைக்கு அனுப்பப்பட்டன. முதல் பயிற்சி விமானத்தை வழங்கிய நேரத்தில் மீதமுள்ள ஏழு பயிற்சி விமானங்களும் நிச்சயமாக மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள் ஐஏஎஃப்பின் பாவனைக்கு கொடுக்கப்பட்டு விடும் என்று எச் ஏ எல் கூறியது. முதல் தேஜஸ் ஓர்டர்கள் முப்பத்தி இரண்டு ஒற்றை இருக்கை ஜெட் விமானங்கள் மற்றும் எட்டு பயிற்சி விமானங்களுக்கானது. அதன்படி பார்க்கும்போது மொத்தத்தில் எட்டு பயிற்சி விமானங்களுக்கு டெலிவரி பதினான்கு ஆண்டுகள் தாமதம். பாதுகாப்பு உற்பத்தி துறையில் India தன்னம்பிக்கையை நோக்கி முன்னேறியுள்ளது என்று கூறப்படும் நிலையில் இந்த தாமதங்கள் நெருடலை ஏற்படுத்துகின்றன. இப்போது இந்திய பாதுகாப்பு உற்பத்தி துறையில் தனியார் நிறுவனங்களும் உள்ளீடு செய்யப்பட்டுள்ளதால் வருங்காலத்தில் விமான தயாரிப்பும் தனியார் கைகளுக்கு போனால் உரிய நேரத்தில் தயாரித்து கொடுக்கப்படலாம். முப்பத்தி இரண்டு போர் விமானங்களில் ஒன்று மார்ச் பனிரெண்டாம் தேதி ஜெய்சால்மார் அருகே முப்படைகளின் பயிற்சியில் பங்கேற்ற சில நிமிடங்களுக்கு பின்னர் விபத்துக்குள்ளானது. அதுதான் முதல் தேஜஸ் விபத்து. எம் கே ஒன் விமானத்தின் மேம்பட்ட மாறுபாடான Tejas M K one A திட்டமும் தாமதமாக தோன்றும் இந்த நேரத்தில் இந்திய விமானப்படை ஐஏஎஃப் அதன் போர் செயல்திறனுக்கு ஏற்படக்கூடிய அபாயங்களை பற்றி கவலைப்படுகிறது. அதற்காகவே பயிற்சி விமானங்களின் விநியோகத்தை முடிக்க எச் ஏ எல் திட்டமிட்டுள்ளது என்கிறார்கள் எச் ஏ எல் அதிகாரிகள். எண்பத்தி மூன்று Tejas M K one A போர் விமானங்களுக்கான நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் ஒப்பந்தத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதுக்குள் சரியான நேரத்தில் நிறைவேற்றுவதற்கான தூண்டப்பட்ட எச் ஏ எல்லுக்கு இந்த பிரச்சனை தொடரப்போகிறது என்றே தெரிகிறது.
விமானப்படையின் திறன்களை வலுப்படுத்த பாதுகாப்பு அமைச்சு அறுபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள மேலும் தொன்னூற்றி ஏழு தேஜஸ் எம் கே ஒன் ஏக்கான ஒப்பந்தத்தை எச் ஏ எல்லுக்கு வழங்கலாம். ஆனால் விமானப்படையில் உள்ள பலருக்கு தேஜஸ் எம் கே ஒன் ஏ காலக்கெடு குறித்து சந்தேகம் உள்ளது. அதற்கு காரணம் தேஜஸ் எம் கே ஒன் காலதாமதங்கள் மட்டுமல்ல, அதற்கு முக்கிய காரணங்களில் ஒன்று அமெரிக்க நிறுவனமான ஜிஇ ஏரோபேஸ் நிறுவனம் எச் ஏ எல்லுக்கு எஃப் ஃபோர் not four என்ஜின்களை வழங்குவதில் நீடித்த தாமதம் ஏற்படலாம் என்று ஒப்பந்தம் செய்த போதே கூறிவிட்டது. ஆனால் எச் ஏ எல்லுக்கு நம்பிக்கையின் ஒரு துளி உள்ளது என்று எச் ஏ எல் அதிகாரிகள் கூறுகிறார்கள். தேஜஸ் எம் கே ஒன் ஏ திட்டத்திற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பரில் மாதத்திற்கு இரண்டு என்ஜின்களை வழங்க தொடங்கும் என்று ஜிஇ ஏரோஸ்பேஸ் எச் ஏ எல்லுக்கு தெரிவித்தது. ஒற்றை என்ஜின் எம் கே ஒன் ஏ இந்திய விமானப்படை ஐ ஏ எஃபின் ஓய்வு பெறும் மிக் டுவெண்ட்டி ஒன் போர் விமானங்களை மாற்றீடு செய்ய வேண்டும்.